Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பேங்க் ஆஃப் பரோடாலேருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலைவாய்ப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். சரியா? மறக்காம ஒரு லைக் பட்டன் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள பாருங்கள். பேங்க் ஆஃப் இந்தியா வேலைவாய்ப்பு 2025. சரியா? ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் அப்படிங்கிற போஸ்ட்டுக்கு தேர்வு பண்ணுறாங்க. பேங்க் ஆஃப் இந்தியா வேலைவாய்ப்பு பின்வரும் பதவிகளுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர், சரியா? மொத்தம் பார்த்தீங்கன்னா 115 வேக்கன்சி காலியிடம் உள்ளன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பதாரர்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேங்க் ஆஃப் இந்தியா வேலைவாய்ப்பு விண்ணப்பிக்க தொடங்கும் நாள் பார்த்தீங்கன்னா 17/11/2025லேருந்து 30/11/2025 வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம் ஆன்லைனில். சரியா? தகுதியான நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா மாதம் பார்த்தீங்கன்னா சம்பளமே ஸ்டார்டிங்கே பாருங்கள், 64,820 முதல் 1,20,940 வரை சம்பளம் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. நல்லது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? முழு விவரங்கள் இந்த பக்கத்தில் கீழே பகிரப்பட்டுள்ளன. ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம் வாங்க. நிறுவனம் பார்த்தீங்கன்னா பேங்க் ஆஃப் இந்தியா, இது ஒரு மத்திய அரசு நிறுவனத்தோடு சேர்ந்தது. சரியா? பதவி பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர். தகுதி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். பிஇ பிடெக் முடிச்சிருக்கணும். அடுத்து எம்எஸ்சி, எம்ஏ, எம்சிஏ முடித்தவங்க வந்து இதுக்கு தகுதியானவங்கன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த குவாலிஃபிகேஷன் வேக்கன்சி பார்த்தீங்கன்னா மொத்தம் 115 வேக்கன்சி இருக்குது. நமக்கு தேவை ஒரு வேக்கன்சி. சரியா? சம்பளம் 64,800 டு 1,20,940 வரைக்கும்னு சொல்லியிருக்காங்க. வேலை இடம் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் எங்கேனாச்சும் பணியாற்ற தயாராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். தொடங்கும் முக்கியமான இம்பார்ட்டன்ட் டேட் பார்த்தீங்கன்னா நவம்பர் 17. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா நவம்பர் 30க்குள்ளே அப்ளை பண்ணிடுங்க. சரியா? என்ன குவாலிஃபிகேஷன் சொல்லியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸருக்கு வந்து பிஇ பிடெக் அல்லது master degree in the relevant field with 2 7 years experience இருக்கணும். குறைஞ்சது 2 வருஷம்னாச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து பதவி பாருங்கள். ஸ்பெஷலிஸ்ட் பதவி ஆஃபீஸருக்கு வந்து 115 வேக்கன்சி, ஒரே போஸ்ட் தான். மொத்தம் 115 வேக்கன்சி தான், வேறு போஸ்ட் எதுவுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? சம்பளம் அதான் சொல்லியிருக்காங்க. ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா 64,820 டு 1,20,940ன்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 40 வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 18க்கு மேலே 40க்குள்ளே இருக்கிறவங்க தகுதியானவங்கன்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யும் முறை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஆன்லைன் எக்ஸாம் வைக்காங்க. சரியா? அதில் தேர்ச்சி பெற்றீங்கன்னா ரெண்டாவது நேர்முக தேர்வு வைக்கிறாங்க. சரியா? விண்ணப்ப கட்டணம் யார் யாருக்கு எவ்வளோன்னு பாருங்கள். மொத்தம் விண்ணப்ப கட்டணம் 850. சரியா? 175 யாருக்கு பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூ அவங்களுக்கு வந்து 175. மற்ற காஸ்ட்டில் உள்ளவங்களுக்கு 850ன்னு விண்ணப்ப கட்டணம் சொல்லியிருக்காங்க. சரியா?